எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Good evening. So உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ச செய்தி சொல்லலான்னு தான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த செய்தி வந்து ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஆயிடுச்சு. ஸோ நான் பின் நம்பருக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்மளோட சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. ஆனால் வந்து பின் நம்பருக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். அது வந்துட்டு வந்து ஒரு டூ டேஸ் ஆச்சு. ஸோ வந் வந்துச்சு நமக்கு. கூகுள் இந்த நம்மளுடைய லெட்ரு வந்துருச்சு நமக்கு. டூ டேஸாக ஆச்சு. ஸோ வந்துட்டு அவங்க சந்தோஷமாக செய்தி சொல்லலாம் அப்படின்னு பின் நம்பர் போட்டுட்டோம். சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே அந்த ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு எல்லாமே காரணம் எல்லா உறவுகள், தம்பி, தங்கை, அண்ணன். ஸோ எல்லா உறவுகளுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கு காரணமே நீங்கள் தான். இந்த நாளுக்காக தான் ரொம்ப நாள் காத்திருந்தேன். அதுக்கு இந்த இந்த நேரத்தில் நான் இறைவாக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எல்லா கடவுளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி கடவுளே, எனக்கு இந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சொந்தங்களா இவங்க எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், உங்களுடைய சப்போர்ட்னால் மட்டுமே இது நடந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து எனக்கு இது போல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுப்பீங்க நான் நம்புகிறேன். இந்த சகோதரி கொடுப்பீங்க அப்படின்னு. என்னுடைய வீடியோ பாருங்கள் மறக்காம. சப்ஸ்கிரைபர் உறவுகள் வந்து என்னுடைய வீடியோ பாருங்கள். ச பிடிச்சிருந்த வீடியோ உங்களுடைய உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். எனக்கும் உங்களை ஐடியா எடுத்து கொடுங்க. அக்கா எனக்கு இந்த மாதிரி வீடியோ போடுங்க, அக்கா எனக்கு ஈட்டிங் சேலஞ்ச் போடுங்க, அக்கா எனக்கு வந்து லாங் நிறைய பேர் வீடியோ லை லைவ் போடணும்னா அக்கா எனக்கு ஹேர் காமிங்கிறீங்க, ஹேரை பற்றி டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படிங்கிறீங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் வீடியோவில். ஏன்னா நீங்கள் சொன்னால் தானே சப்ஸ்கிரைபர் உறவுகள் இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கள் அந்த மாதிரி எனக்கு ஒரு ஐடியா, உங்களுக்கு என்ன ஒரு டிப், ஏன்னா எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுறேன், சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி நிறைய வீடியோ எடுக்கலாம் இனிமேல். ஓகே, கமெண்ட் போடுங்க. ஸோ நான் ரிப்ளை பண்ணுறேன், நான் ட்ரை பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு நாளுக்காக தான் நான் ரொம்ப நாள் காத்திருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஓகே மக்களே, thank you, bye.